ஒரு காலத்தில் தொலைதூர காட்டில் ஒரு குறும்புகார நரி இருந்தது. ஒரு நாள் வெயிலில் இளைப்பாறிக் கொண்டிருந்த சிங்கத்தை அவர் கண்டார்.
ஏ மிஸ்டர் Lion, நீங்கள் மிகவும் அழகாகவும் நிதானமாகவும் தெரிகிறது. உங்கள் ரகசியம் என்ன?
நான் என் வாழ்க்கையில் எளிய இன்பங்களை அனுபவிக்கிறேன். அவசரப்படவோ தேவையற்ற அபாயங்களை எடுக்கவோ நான் விரும்புவதில்லை.
ஹா, நீங்கள் மனதளவில் சலிப்படைந்து உள்ளீர்கள். நான் காட்டுப்பகுதியில் வாழ விரும்புகிறேன். சில நேரங்களில் சாகச வாய்ப்புகளை எடுத்து என்ன நடக்கிறது என்று பார்க்க விரும்புகிறேன்.
எல்லாம் நன்றாக இருக்கிறது மிஸ்டர் ஃபாக்ஸ். ஆனால் சில நேரங்களில் அந்த அபாயங்கள் ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்தலாம். சாகசத்திற்கும் எச்சரிக்கைக்கும் இடையில் சமநிலையை கண்டறிவது முக்கியம்.
நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் எப்போதும் கவனமாக இருந்தால் அது வேடிக்கையாக இருக்காது. என்னால் மரத்தின் கிளையில் ஆட முடியும். ஐயோ, உங்களால் முடியுமா?
ஹா, மிஸ்டர் ஃபாக்ஸ், வேடிக்கையாக இருப்பது மற்றும் சாகசம் செய்வது நல்லது. ஆனால் எதுவரை என்பதை அறிந்து பொறுப்புடன் இருப்பதும் முக்கியம். நீங்கள் கிளையிலிருந்து விழுந்து என் மீது விழுந்தால் என்ன செய்வது? நான் உன்னை உயிருடன் சாப்பிட்டிருக்க முடியும்.
அதுதான் விஷயம். பாடத்திற்கு நன்றி, திரு Lion.
உங்களை வரவேற்கிறோம் மிஸ்டர் ஃபாக்ஸ். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் செயல்படும் முன் எப்போதும் சிந்தியுங்கள். உங்கள் செயல்களின் சாத்தியமான விளைவுகளை கருத்தில் கொள்ளுங்கள்.
நான் செய்வேன் மிஸ்டர் Lion. புத்திசாலித்தனமான வார்த்தைகளுக்கு நன்றி.